வணக்கம், welcome to S S R I A S education. So நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து நம்ம யூடியூப் சேனல் வழியாக ப்ரீ கொஸ்டின் சீரிஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா PGTRB economics Tamil medium question வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த ஐம்பது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெ பன்னிரெண்டாம் வருடத்தில் நடைபெற்ற பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இதில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாத்தையுமே வந்து கவனித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வினா வந்து பாருங்கள், எந்த உற்பத்தியில் காரணி குறுகிய காலத்தில் வந்து மாறாது? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூலதனத்தில் வந்து மாறாது. சரிங்களா? எந்த உற்பத்தியில் காரணி குறுகிய காலத்தில் வந்து மாறாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூலதனத்தில் வந்து மாறாது. அடுத்து ரெண்டாவது வினா வந்து பாருங்கள், நீண்ட காலத்தில் எந்த உற்பத்தி காரணி மாறாமல் இருக்கும்? சரிங்களா? நீண்ட காலத்தில் எந்த உற்பத்தி காரணி வந்து மாறாமல் இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பு, மூலதனம், கட்டிடம், இந்த இதுவுமே இந்த மூணுமே வந்து கிடையாது. சரிங்களா? உழைப்பு, மூலதனம், கட்டிடம் இது எதுவுமே வந்து கிடையாது. அடுத்து மூணாவது வினா வந்து பாருங்கள், சில நிறுவனங்களை மட்டுமே கொண்ட ஒரு தொழில் என்பது பார்த்தீங்க அப்படின்னா சில்லோர் சர்வதினம். சரிங்களா? சில நிறுவனங்களை மட்டுமே கொண்ட ஒரு தொழில் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்லோர் சர்வதினம். ஓகேங்களா? அடுத்து நாலாவது வினா வந்து பாருங்க, ஓரின பொருளின் உற்பத்தியின் இயல்பு காணப்படும் அங்காடி நிறைவு போட்டி. சரிங்களா? நிறைவு பெட்டி. ஒரு ஓரின பொருளின் உற்பத்தியின் இயல்பு காணப்படும் அங்காடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுனா நிறைவு போட்டி. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது வினா வந்து பாருங்க, எந்த அங்காடியில் ஒரு வாங்குபவர் ஒரு விற்பவர் இருப்பார்? அதாவது எந்த ஒரு கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குபவரும் விற்பவரும் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இருவர் சர்வாதீனத்தில் வந்து இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது வினா வந்து பாருங்க, இருவர் சர்வாதீனத்தில் எத்தனை விற்பனையாளர் இருப்பார்? ஸோ ரெண்டு தான் இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து வாங்குவாங்க, இன்னொருத்தவங்க வந்து விற்பாங்க, ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஸோ கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கொஸ்டின் தான், ஆனால் ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து கேட்கப்பட்ட மிக மிக முக்கியமான வினா. சரிங்களா? இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது வினா வந்து பாருங்கள், நிறைவு குறை போட்டியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோம்பார்லின். ஓகேங்களா? நிறைவு குறை போட்டியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோம்பார்லின். அடுத்து எட்டாவது வினா வந்து பாருங்கள், சில்லூர் சர்வதினத்தில் உள்ள நிறுவனங்களின் எண்ணிக்கை வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில எண்ணிக்கை தான். சரிங்களா? சில்லூர் சர்வதினத்தில் உள்ள நிறுவனங்களின் எண்ணிக்கை வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில.
அடுத்து ஒன்பதாவது விதம் பாருங்க. சந்தை காலத்தில் அளிப்பு வளைகோடு எவ்வாறு இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர்கோட்டில் வந்து இருக்கும், நேர்கோடு. சரிங்களா? சந்தை காலத்தில் அளிப்பு வளைகோடு எவ்வாறு இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர்கோடு. அடுத்து பத்தாவது வினா வந்து பாருங்க. அளவான விலையை அறிமுகப்படுத்தியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெயின். சரிங்களா? ஸோ பெயின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவான விலையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து பதினோராவது வினா வந்து பாருங்க. அரசாங்கத்தின் மானிய வழங்கீடு டேஸுக்கு வழங்கப்படுகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்துக்கு வந்து வழங்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ அரசாங்கத்தின் மானிய வழங்கீடு வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்திற்கு வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து பனிரெண்டாவது வினா பாருங்க. தனிநபர் வருமானம் டேஸ் தனிநபர் வரி டேஸ்க்கு சமம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா செலவிடத்தக்க வருமானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தனிநபர் வருமானம் வந்து தனிநபர் வரி செலவிடத்தக்க வருமானத்திற்கு வந்து சமம். அடுத்து பதிமூணாவது வினா வந்து பாருங்க. இறுதி நிலை மூலதன ஆக்கம் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா J M Keynes. So J M Keynes தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி நிலை மூலதன ஆக்கத்தை என்ற கருத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து பதினாலாவது வினா பாருங்க. வருமானம் மற்றும் நுகர்வோருக்கும் உள்ள உறவு என்பது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வு சார்பு. சரிங்களா? வருமானம் மற்றும் நுகர்வோருக்கும் உள்ள உறவு என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வு சார்பு. அடுத்து பதினைந்தாவது வினா வந்து பாருங்க. வருமானம் மற்றும் முதலீடு ஆகியவற்றிற்கும் உள்ள உறவு என்பது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை. சரிங்களா? வருமானம் மற்றும் முதலீடு ஆகியவற்றிற்குள்ள உறவு என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை. அடுத்து பதினாறாவது வினா வந்து பாருங்க. வருவாய் ஒய், நுகர்வு சி, முதலீடு எல் என்பது பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவம். சரிங்களா? வருவாய் ஒய், நுகர்வு சி, முதலீடு எல் என்பது பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவம். அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. அதிக வருமான ஏற்றத்தாழ்வு எதனை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிக நுகர்வு. சரிங்களா? அதிக வருமான ஏற்றத்தாழ்வு எதனை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிக நுகர்வு. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. ஊக பண தேவையானது மறைமுகமாக எதனை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி வீதம். சரிங்களா? ஊக பண தேவையானது மறைமுகமாக எதனை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி வீதம். அடுத்து பத்தொன்பதாவது வினா வந்து பாருங்க. ஐஎஸ்எல்எம் வளைகோடு அறிமுகப்படுத்தியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேஆர் ஹிக்ஸ். ஓகேங்களா? J R Hicks. So J R Keynes வேற, ஜேஆர் ஹிக்ஸ் வேற. சரிங்களா? ஸோ IS and LM வளைகோட்டை அறிமுகப்படுத்தியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜேஆர் ஹிக்ஸ். ஓகே. அடுத்து இருபதாவது வினா வந்து பாருங்க. கீன்ஸ் கோட்பாடு எதற்கு பொருத்தமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்த நாடுகளுக்கு வந்து பொருத்தமானது. சரிங்களா? ஸோ இது வந்து சீன்ஸ் கோட் கோட்பாடு வந்து எதற்கு பொருத்தமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்த நாடுகளுக்கு வந்து பொருத்தமானது.
அடுத்து இருபத்தி ஓராவது வினா வந்து பாருங்கள். வேலைவாய்ப்பு நெகிழ்ச்சி அதிகம் காணப்படும் துறை வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமானத்துறை. சரிங்களா? வேலைவாய்ப்பு நெகிழ்ச்சி அதிகம் காணப்படும் துறை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமானத்துறை. அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்க. டாலரில் மிக குறைவான தள வருமானம் கொண்ட நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எத்தியோப்பியா. சரிங்களா? ஸோ எத்தியோப்பியா தான் பார்த்தீங்க அப்படின்னா டாலரில் மிக குறைவான தள வருமானத்தை கொண்ட ஒரு நாடு வந்து எத்தியோப்பியா. அடுத்து இருபத்தி மூணாவது வினா பாருங்க. ஜவஹர் ரோஸ்கார் யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் எயிட்டி நைன். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜவஹர் ரோஸ்கார் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எப்போதுமே வந்து எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலுமே வந்து அந்த வருஷம் வந்து மிக மிக முக்கியமானது. சரிங்களா? அடுத்து இருபத்தி நாலாவது வினா பாருங்க. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் செவன்டி எயிட். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா பாருங்க. திட்டமும் மற்றும் ஏழையும் என்ற நூலை எழுதியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ் மின்ஹால். சரிங்களா? ஸோ பிஎஸ் மின்ஹால் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமும் மற்றும் ஏழையும் என்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா வந்து பாருங்க. பெரிய எண்ணெய் பிரச்சனை உருவான ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் செவன்டி த்ரீ. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய எண்ணெய் பிரச்சனை வந்து உருவாயிருக்கும். அடுத்து இருபத்தி ஏழாவது வினா வந்து பாருங்க. ஒன்பதாவது ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் டூ. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ்லேயும் வந்து கேட்காங்க, அதே மாதிரி பிஜிடிஆர்பி காமர்ஸ்லேயும் வந்து கேட்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து மிக மிக முக்கியமானது. So history major, commerce, economics இந்த மூணு மேஜரும் ப்ரிப்பரேஷன் பண்ணுற நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஐந்தாண்டு திட்டம் வந்து எந்தெந்த வருஷம் அதில் என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா காமர்ஸ்லேயும் வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து எந்த வருஷம் நடைபெற்றது, அதே மாதிரி இந்த எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் என்ன, இந்த மாதிரிலாம் வந்து கொஸ்டின் கேட்காங்க. ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. சரிங்களா? அடுத்து இருபத்தி எட்டாவது வினா பாருங்கள். எந்த மாநிலம் அதிக தலா வருமானத்தை கொண்டு உள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக தலா வருமானத்தை வந்து கொண்டு இருக்கு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா பாருங்கள். கேரளாவின் கல்வி வீதம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ். சரிங்களா? ஸோ தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாநிலம் வந்து கல்வி சதவீதத்தில் வந்து இருக்குது. அடுத்து முப்பத்தி ஓராவது வினா வந்து பாருங்கள். இந்திய பொருளாதார பிரச்சனை என்ற புத்தகத்தை யார் எழுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிடி குரியன் வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? ஸோ சிடி குரியன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து எழுதியிருப்பார். அடுத்து முப்பத்தி ஓராவது வினா பாருங்க. கின்ஸுக்கு ஒரு வழிகாட்டி என்று எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஹெச் ஹென் ஹென்சன். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹின்ஸுக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு வந்து எழுதியிருப்பார். யாருன்னா ஏஹெச் ஹென்சன்.
அடுத்து முப்பத்தி ரெண்டாவது வினா வந்து பாருங்கள். மிஸ்டர் ஹின்ஸ் மற்றும் தொன்மைகள் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேஆர் கிக்ஸ். சரிங்களா? ஜோ ஜேஆர் கிக்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் கின்ஸ் மற்றும் தொன்மைகள் என்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து முப்பத்தி மூணாவது வினா பாருங்கள். பணம், வட்டி மற்றும் விலை என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி பாடிஹின். சரிங்களா? ஸோ டி பாடிஹின் தான் வந்து எழுதியிருப்பார். பணம், வட்டி மற்றும் விலை என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி பாடிஹின். அடுத்து முப்பத்தி நாலாவது வினா பாருங்க. கால நிர்மை விருப்ப கோட்பாட்டை உருவாக்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இர்விங் பிஷர். சரிங்களா? ஸோ இந்த இர்விங் பிஷர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால நிர்மை விருப்ப கோட்பாட்டை வந்து உருவாக்கியிருப்பார். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா பாருங்க. உலக மாமந்தம் உலகை தாக்கிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல இருந்து நைன்டீன் தேர்ட்டி ஒன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கியிருக்கும். சரிங்களா? ஸோ உலக மாமந்தம் உலகை தாக்கிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை வந்து பாக்கி பார்த்தீங்கன்னா தாக்கியிருக்கும். அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா பாருங்கள். வேலைவாய்ப்பு, பணம் மற்றும் வட்டி கோட்பாட்டு கோட்பாடு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேஎம் கீன்ஸ். சரிங்களா? ஸோ ஜேஎம் கீன்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு, பணம் மற்றும் வட்டி கோட்பாடு என்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா வந்து பாருங்கள். தொன்மை கோட்பாட்டின் படி முதலீடானது எதனை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி வீதத்தில் வந்து சார்ந்துள்ளது. சரிங்களா? தொன்மை கோட்பாட்டின்படி முதலீடானது எதனை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி வீதம். அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா வந்து பாருங்க. கீன்ஸ் கோட்பாட்டின் நுகர்வு எதை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேசிய வருமானத்தை வந்து சார்ந்துள்ளது. சரிங்களா? கீன்ஸ் கோட்பாட்டின் நுகர்வு எதை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேசிய வருமானம். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. மந்த நிலையில் லாபத்தின் நிலையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறையும். சரிங்களா? ஸோ மந்த நிலையில் வந்து லாபத்தின் நிலையானது வந்து பார்த்தீங்கன்னா குறையும். அடுத்து நாற்பதாவது வினா பாருங்க. போர்க்காலங்களில் லாபத்தின் தன்மை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியாது. அது கூடும் குறையும் எப்படினாலும் இருக்கும், ஆனால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா பாருங்க. நீதிநெறி கோட்பாடு என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடம் ஸ்மித். சரிங்களா? ஸோ ஆடம் ஸ்மித் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிநெறி கோட்பாடு அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வினா பாருங்க. லாபம் ஈட்டுபவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழில் முனைவோர். ஸோ சரிங்களா? ஸோ தொழில் முனைவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபத்தை வந்து ஈட்டுவாங்க. அடுத்து நாற்பத்தி மூணாவது வந்து வினா பாருங்க. ஆடம் ஸ்மித் வழங்கியவை வந்து எதெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா தலையிடா கொள்கை மற்றும் வேலை பகுப்பு, இந்த ரெண்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடம் ஸ்மித் வந்து வழங்கியிருப்பார். அடுத்து நாற்பத்தி நாலாவது வினா வந்து பாருங்க. பண்டங்களின் தேவை கோட்டின் மொத்த பரப்பின் அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த பயன்பாடு. சரிங்களா? பண்டங்களின் தேவை கோட்டின் மொத்த பரப்பின் அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த பயன்பாடு.
அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா பாருங்கள். முன்னேறிய சமுதாயம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே கே கால்பியர்த். சரிங்களா? ஜே கே கால்பியர்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறிய சமுதாயம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருப்பார். இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா பாருங்கள். அளிப்பு வளைகோட்டின் உறவு என்பது அளிப்பு மற்றும் விலை. சரிங்களா? அளிப்பு வளைகோட்டின் உறவு என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அளிப்பு மற்றும் விலையை வந்து சார்ந்தது. அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா வந்து பாருங்க. உற்பத்தி செய்வதை தொழிலாளர்கள் மேற்கொள்வது என்பது அதற்கு இட்டு செல்கிறது. ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிசத்தை வந்து இட்டு செல்கிறது. சரிங்களா? உற்பத்தி செய்வதை தொழிலாளர்கள் மேற்கொள்வதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு இட்டு செல்கிறது கம்யூனிசம். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது நாற்பத்தி எட்டாவது வினா வந்து பாருங்க. காப் டெக்ஸல், அதாவது காப் டெக்ஸஸ் உற்பத்தி சார்பின் அனுமானங்கள் பதிலீட்டு சார்பு நிகழ்ச்சி என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று. சரிங்களா? காப் டெக்லஸ் உற்பத்தி சார்பின் அனுமானங்கள் பதிலீட்டு சார்பு நிகழ்ச்சி என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா வந்து பாருங்க. பின் வருவனவற்றுள் எது நிலத்தை பற்றிய உண்மை? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாறா அளிப்பு, அசையா, பலவிதமான. ஸோ இது மூணுமே சார்ந்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா பின் வருவனவற்றுள் நிலத்தை பற்றிய உண்மை. அடுத்து ஐம்பதாவது வினா வந்து பாருங்க. ஒரு அலகு கூடுதலாகும் போது உற்பத்தியில் ஏற்படும் கூடுதல் செலவு என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இறுதி நிலை செலவு. சரிங்களா? ஸோ இறுதி நிலை செலவு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அலகு கூடுதலாகும் போது உற்பத்தியில் ஏற்படக்கூடிய கூடுதல் செலவு ஆகும். சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு மூலமாக வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடைபெற்ற முந்தைய வினாத்தாளிலிருந்து மிக முக்கியமான ஐம்பது வினாக்கள் வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய வினாக்கள்லையோ இல்லைன்னா விடைகள்லையோ உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து நீங்கள் எழுதுங்க, உங்களுக்கு நான் சரியான விளக்கம் தரேன். அதே மாதிரி இதனுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா டெலிகிராமில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium, English medium test series plus material எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு மற்றும் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மொபைலில் வந்து அப்டேட் ஆகணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து coach and guide plus test series and motivation எல்லாமே வந்து நம்ம இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number plus Telegram link எல்லாமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எனிவே அடுத்த வீடியோவில் அடுத்த மிக முக்கியமான ஐம்பது வினாக்கள் வந்து பார்க்கலாம். அதுவரை நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.